Tamilisai மேம் பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னாலே இன்னைக்கு என்ன பஞ்சு பயங்கரமா சொல்ல போறாங்க, அது வந்து குத்துற மாதிரியும் இருக்கும், பயங்கரமா யோசிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கும். எப்போ மேம் இந்த பஞ்சு சொல்றதெல்லாம் ஆரம்பிச்சீங்க?
இது நான் ஆரம்பிக்கல, ஆரம்பத்துல இருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து தானா வர்றது. நான் வந்து பழுத்தெல்லாம் வர வைக்கிறது இல்ல, தானா வர்றது. அது எனக்கு எங்க அப்பாட்ட இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொன்னேன், மரபா வருதா மரபணுல வருதான்னு தெரியல. சின்ன வயசுல இருந்து அப்பாவை நிறைய விஷயத்துல அவங்க அப்படி பேசுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, பத்திரிகை சகோதரர்கள் எல்லாம் என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. என்னன்னா, எங்க அப்பா பத்திரிகை சகோதரர்களை எப்படி பத்திரிகையாளர்களை கையாண்டு இருக்கிறார்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு முறை குற்றாலத்துக்கு நாங்க போறோம், சின்ன பொண்ணா. அப்போ வந்து மரியாதைக்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் வந்து அப்போ மாவட்ட தலைவர். அவர் ஒரு கூட நிறைய சப்போட்டா கொண்டு வந்து விற்கிறாரு. குற்றாலத்துல உள்ள சப்போட்டா. பத்திரிகையாளர் சந்திப்பை பத்திரிகையாளர் அப்படி உட்கார்ந்துருக்காங்க. எங்க அப்பா ஒரு ஒரு சப்போட்டாவா எடுத்து ஒரு ஒரு கையிலையும் கொடுத்துட்டு, இப்போ உங்க கையில சப்போட்டா கொடுத்துருங்க, நீங்க எனக்கு சப்போட்டா இருங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம போகும்போது ஒரு அடையாள அட்டை கொடுப்பாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு பின் இல்லாம அது இல்லை. அப்போ வந்து இது இது ஊசி இல்லையான்னு கேக்குறாங்க. உடனே வந்து பின் இருக்கா பின் இருக்கான்னு அப்பா கேக்குறாங்க. உடனே ஒருத்தர் சொல்றாரு, Kumari Ananthan பின் வாங்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே எங்க அப்பா சொல்ல, நீங்க ஊக்கு விக்காததுனால நான் பின் வாங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து அப்பா பேசி பேசி கேட்டு சின்ன வயசுல அது வந்ததுனால எனக்கும் அப்படி தானா வருது. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன், யோசனை பண்ணி அதை சொல்றது இல்ல. ஒரு முறை இது வந்து ரொம்ப பிரபலம் வந்து நம்ம மரியாதைக்குரிய Jayalalithaa அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அண்ணன் இபிஎஸும் ஓபிஎஸும் தனித்தனியா இருந்து அதுக்கப்புறம் ஒன்னா சேர்றாங்க. அன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. உடனே நான் ட்வீட் போட்டேன், அம்மாவின் ஆசை அமாவாசை என்று நிறைவேறியது. இது வந்து எனக்கு தானா வருது.
வாழ்க்கை ஸ்வீட் அண்ட் சாஃப்டா மாற 777 அறிமுகப்படுத்துகிறது soft and spongy gulab jamun instant mix. இப்பொழுது ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். 777.